வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். கல்லூரி கல்வி இயக்ககம், சென்னை 600015. தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகளில் மாணாக்கர் சேர்க்கை 2024-2025. விண்ணப்பிக்க இணையதள முகவரி www.tngasa.in என்ற இணையதளம் வாயிலாக பதிவு செய்யலாம். விண்ணப்பம் பதிவு செய்ய விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 500. எஸ்சி, எஸ்டி விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க கட்டணம் ரூபாய் 250. இணையதளம் வாயிலாக விண்ணப்பங்களை பதிவு செய்ய துவக்க நாள் 16/9/2024. இணையதளம் வாயிலாக விண்ணப்பத்தை பதிவு செய்ய இறுதி நாள் 26/9/2024. இந்த மாணவர் சேர்க்கை பற்றிய அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.